இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஐரோப்பிய தேசங்களிலே இளம் பெண்களும் வாலிபர்களும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பது அடிமை வாழ்வு என்று எண்ணுகிறார்கள். சுதந்திரம் வேண்டுமென்றும் சுயாதீனம் வேண்டுமென்றும் எண்ணி பதினான்கு அல்லது பதினைந்து வயதிலேயே வீட்டை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். முடிவிலே அநேகர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பல்வேறு இரவு நடன விடுதிகளுக்கு செல்பவர்களாகி தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளுகிறார்கள். போதைப் பொருட்கள் அவர்களை மீட்கப்பட முடியாத நிலைமைக்கு தள்ளிச் சென்று விடுகிறது. இது போன்ற மேற்கத்திய கலாச்சாரங்கள் இன்று நம் தேசத்து வாலிபர்களிடையேயும் விஷம் போல பரவ தொடங்கிவிட்டது. ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்வது, அதாவது ஆண் ஆணையும் பெண் பெண்ணையும் திருமணம் செய்வது, லிவிங் டுகெதர் என்று வாலிபர்கள் மனம் போன போக்கில் வாழ துவங்கிவிட்டார்கள். விரும்பினதையெல்லாம் எங்கள் இஷ்டப்படி செய்வோம், அதை யாரும் தட்டி கேட்க கூடாது என வாழ்வது அழிவினுடைய முதற்படி ஆகும். தண்ணீரிலே நீந்தி கொண்டிருக்கிற ஒரு மீன், நான் ஏன் இந்த தண்ணீரில் நீந்தி கொண்டிருக்க வேண்டும், ஏன் எனக்கு இந்த அடிமைத்தன வாழ்வு, இதை விட்டு நான் ஏன் நிலத்திலே ஊர்ந்து செல்லக்கூடாது என்று எண்ணி நீரை விட்டு நிலத்திற்கு வரும் என்றால் என்ன நேரிடும்? சுவாசிக்க முடியாமல் இறந்து போய்விடும். அந்த மீன் தண்ணீருக்குள் இருக்கும் வரைதான் உண்மையான சந்தோஷத்தையும் மன நிறைவையும் அனுபவிக்கிறது. அதுபோலத்தான் ஒவ்வொரு மனிதனும் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை பிரியப்படுத்தி நேசிக்கும் போதுதான் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். கர்த்தர் உங்களுக்கு சுயாதீனம் கொடுத்திருக்கிறார். நன்மை தீமை அறியத்தக்க ஞானத்தை கொடுத்திருக்கிறார். மரண வழியையும் ஜீவ வழியையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உலகத்தையோ அல்லது கிறிஸ்துவையோ தெரிந்து கொள்ளுகிற பொறுப்பை உங்களுடைய கைகளிலேயே கொடுத்திருக்கிறார். அதோடு அல்லாமல் இதை செய், இதை செய்யாதே என்று உணர்த்துகிற உள்ளுணர்வையும் மனசாட்சியையும் தந்திருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நேசித்து அவருடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் பெரிய சந்தோஷமும் சமாதானமும் நிலவும். கர்த்தருடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்ல. கர்த்தருடைய ஆலோசனைகள் ஒரு நாளும் தீமையானவைகளும் அல்ல.
ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அவரோடு கூட வழி நடக்க வேண்டும். மாத்திரமல்ல, அவர் நடந்தபடியே நீங்களும் நடக்க வேண்டும். அதுதான் வெற்றி வாழ்க்கையின் வழி. நீங்கள் அவரோடு கூட நடக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சத்தத்திற்கும் கட்டளைகளுக்கும் வேத வசனங்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் கீழ்ப்படிந்து தேவனோடு நடந்தால் அவர் உங்களில் மனமகிழ்வார். பரிசுத்த வேதாகமத்தின்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். பரிசுத்த வேதாகமமே உங்கள் வழிகாட்டியாய் இருக்கட்டும். அப்பொழுது உங்கள் ஓட்டம் ஜெயமாய் முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் விசேஷமாக வாலிப பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. பல்வேறு விதமான போதை பொருட்களுக்கு அடிமையாகி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கஞ்சா அபின் ஆண்டவர் இப்படிப்பட்ட கர்த்தாவே போதை வஸ்துக்களில் அடிமையாக இருக்கிற அந்த பிள்ளைகளை இதிலிருந்து எப்படியாவது என் தேவனை உயிர்ப்பிப்பீராக ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீரை என் தேவநீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, பல்வேறு விதமான கலாச்சார சீரழிவுகளிலே சிக்கி காணப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவரே என் தேவன் அப்பா உம்முடைய ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்த ஆண்டவரே அவர்களை விடுதலையாக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் என் தேவன் இந்த நாட்களிலே கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.